எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமா வந்து இங்க ஒரு ஒரு அன்பு சார்ந்த மக்கள் இவ்வளவு பேரை ஒருங்கிணைச்சதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது ஒவ்வொருத்தரை பத்தியும் அவர் சொல்ல சொல்ல கேக்கிறதே நெகிழ்ச்சியாக இருந்துச்சு எப்படி அவங்க இப்படி இயங்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எங்கள் அழைப்பேற்று வந்தவங்க எல்லாருக்கும் தன்னார்வலையில் எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கை நண்பர்கள் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் என் தம்பிகள் எல்லாருக்கும் வணக்கம் இருபத்தஞ்சாவது படம் ரீச் பண்ணிட்டோம் ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று பண்ணணும் மக்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு என்ன ஒரு சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் இது அப்படிங்கும்போது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் அன்னதானம் பண்ணலான்னு சொன்னாங்க நான் பணம் தான் கொடுக்க முடிஞ்சது ஆனால் தம்பிங்க தான் ஒவ்வொரு இடமா போய் நின்று ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க கையால போட்டிருக்காங்க ஸோ அவங்களுக்கு நான் நன்றி சொல்ற தருணமே கிடைக்கல இந்த தருணத்துல அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பல பேருக்கு பயனடையணும் அப்படிங்கறனால தான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பள்ளிகள் தேர்ந்தெடுத்து பண்ணலாம் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம்னு முடிவு பண்ணும் அதே மாதிரி இருபத்தஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லாட்டி வந்து ஆதரவற்றோ இருக்கிற பள்ளிகள் இல்லாட்டி இல்லங்களை தேர்ந்தெடுத்து பண்ணலாம்னு ஒரு இருபத்தஞ்சு தேர்ந்தெடுத்தோம் அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்னொரு நம்ம தம்பிக்க கொடுத்த தான் ஆனே தன்னார்வலர்கள் வந்து இங்க அவ்வளோ பேர் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கான பாராட்டுகள் கிடைக்கிறது அவங்க பாராட்டு எதிர்பார்க்குறவங்களும் கிடையாது உண்மையாவே எனக்கு வந்து இவங்களை அழைச்சா வருவாங்களானேன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு ஏன்னா பாராட்டு எதிர்பார்க்காம வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு நம்ம என்ன தொகை கொடுத்தாலும் அது உடனே மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படி ரொம்ப நல்லா பணியாற்றவங்கன்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் எடுக்கலான்னு எடுத்தா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அதில் இருபத்தஞ்சி பேர் தான் எங்கனால இப்போ பண்ண முடிஞ்சிச்சு அந்த இருபத்தஞ்சி பேரை தேர்ந்தெடுத்து அவங்கள அழைச்சி நம்ம எந்த தொகை கொடுத்தாலும் அது பல பேருக்கு போய் சேரோன்னு நிச்சயமா தெரியும் ஸோ எங்கள் அழைப்பு ஏற்று வந்து எங்களை கௌரவப்படுத்தி இதை அதை வந்து வாங்கிக்கிட்ட அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வந்து என்னங்க சொல்லித்தரலாம் அப்படின்னு கேட்டால் அன்பாக இருக்க கற்றுக் கொடுங்கன்றது மட்டும்தான் சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோ இல்லை என்ன படிக்கணுமோங்கிறதெல்லாம் தாண்டி அன்பு தான் முக்கியன்றாங்க அப்படி இந்த அன்புங்கிற ஒரு விஷயத்துக்காக முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி வேணும்னு கேட்க தெரியாதவங்களை போய் பார்த்து நின்று அவங்களுக்கு என்ன தேவைன்னு தொடர்ந்து இயங்குறது சாதாரண விஷயம் இல்லை இங்கே வந்து என்னால் இன்னைக்கு எவ்வளோ முடியுதோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தாமல் பண்றது இருக்கு இல்லையா அவங்க யாருமே இங்கே பெரிய வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கிடையாது தனக்கு இது வேணும் தனக்கு அது வேணும்னு நினச்சிருந்தா இவங்க அவங்கள அதை தாண்டி இப்போ போயிருக்கலாம் அதை நாடி போயிருக்கலாம் எனக்கு ஒரு வீடு வேணும் ஒரு கார் வாங்கணும்னு நினச்சா அதை நாடி போயிருக்கலாம் அப்படி இல்லாமல் என்னை சுற்றி இருக்கிற மக்கள் சந்தோஷமாக இருக்கணும் அன்னைக்கு பார்த்தேன் அவங்க வந்து வீடு இல்லாமல் ரோட்டில் படுத்துருக்காங்க அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிற சிந்தனை எப்போவுமே மனசில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அவங்களால இப்படி இயங்க முடியுது இவங்களை இங்கே அழைச்சி இங்கே இந்த மீடியா வெளிச்சத்துக்கு முன்னாடி படுத்துனது எனக்கு சந்தோஷமாக இருக்கு ஏன்னா இங்கே உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க ஆனால் யார் மூலமும் உதவி பண்ணுறதுன்னு தெரியாது பணம் இருக்குது ஆனால் நேரம் இல்லை அப்போது இங்கே நேரம் செலவழிச்சு மதிப்பிட முடியாத அந்த நேரத்தை செலவழிச்சு அங்கே போய் நின்று வேலை செய்கிறவங்க இவ்வளோ நல்ல உள்ளங்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு தெரியணும் அதுக்காகவே இதை ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லலாம் ஏன்னா இந்த இதன் மூலமாக இவங்கெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியும் வெவ்வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க இங்கே ஸோ அங்கே இருக்கிற செல்வந்தர்கள் அங்கே இருக்கிற நல்ல மனதை படைத்தவர்கள் யாருக்கு உதவி பண்ணணும் யார் மூலமாக உதவி பண்ணணும்னு நினச்சா அவங்க இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி காட்டுறதும் இதில் முக்கியமாக நான் நினச்சேன் அதுக்காக இந்த விழா ஏற்படுத்தி கொடுத்த தம்பிகளுக்கும் நன்றி இங்கே வந்திருந்து பெருமை சேற்று இந்த விஷயத்தை பதிவு பண்ண பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமாத நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இந்த பணி தொடரும் இன்னும் நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது இது ஒரு இடைக்காலம்னு சொல்லலாம் அந்த இந்த காலத்தில் இதை இதை செஞ்சு முடிச்ச முடிஞ்சதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப நன்றி தேங்க்யூ